திருவாமூரில் சைவ சமயத்தில் பிறந்தவர் மருள் நீக்கியார். பின்னர் சமண சமயத்தில் துறவியாகி தர்மசேனன் என்று அழைக்கப்பட்டார். அவரது சகோதரி திலகவதி ஆழ்ந்த சிவபக்தி கொண்டவள். தன் தம்பி சமண மதத்தில் துறவியானதும் அவள் மனதில் மிகுந்த துயரம் ஏற்பட்டது. அவள் இறைவனிடம் தன் தம்பி மீண்டும் சிவபக்தியில் திரும்ப பிரார்த்தித்தாள். சிவபெருமானின் அருளால் அது நடந்தது. மருள் நீக்கியார் மீண்டும் சிவபக்தராகி சிவாலயங்களில் தேவாரப் பாடல்கள் பாடத் தொடங்கினார். பின்னர் நாவுக்கு அரசர் என்று அடைமொழி பெற்று திருநாவுக்கரசர் என்று அழைக்கப்பட்டார். திருநாவுக்கரசர் மற்றும் திருஞானசம்பந்தர் இருவரும் சீர்காழி சிவன் கோயிலில் சந்தித்தபோது திருஞானசம்பந்தர் அன்புடன் அவரை அப்பா என்று அழைத்தார். அதனால் அப்பர் என்ற பெயர் திருநாவுக்கரசருக்கு நிலைத்துவிட்டது. அப்பர் என்றால் தந்தை அல்லது முன்னோடி என்று பொருள்படும். அவர் பாடிய தேவார பாடல்கள் இன்றும் சிவாலயங்களில் ஒலிக்கின்றன.
ஞான சம்பந்தர் தேவாரத்தை படிக்கணும்னா இசை ஞானம் வேணும், திருவருள் ஞானம் வேணும். சுந்தரர் தேவாரத்தை படிக்கணும்னா ரெண்டு பேருடைய ரெக்கமெண்டேஷன் வேணும். ரெண்டு பேரு, ஒருத்தர் ஞான சம்பந்தர், ஒருத்தர் சுந்தரர். ஆனா நாவுக்கரசர் தேவாரத்தை படிக்கணும் கேட்கணும்னு சொன்னா அதற்கு நாவுக்கரசருடைய திருவருள் இல்லாம தொடவே முடியாது. இது சத்தியம்.